நாலு பேர்த்துக்கு கத்திரிக்காய்கள், ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சுக்கலாம். கத்திரிக்காயை இந்த பாகத்தில் நாலாக வகுந்துக்கணும். அந்த காம்பை லைட்டாக கட் பண்ணணும், ஏன்னா அதில் கிருமிகள் இருக்கும் அதனால். ஆனால் கொஞ்சம் காம்பு இருக்கும்போது அது எண்ணெயில் வறுபடும் போது தான் ருசி அலாதியாக இருக்கும். தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டோம், புளியை கரைச்சி வச்சுக்கிட்டோம். இப்போ சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், பதினஞ்சு சிறு வெங்காயம். இது நாலு பேர் சாப்பிட்றதுக்கு. நல்லா நாற்பது சதம் வெங்காயம் வதங்கினோன்னே தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டோம். கொஞ்சம் சோம்பு கசகசா போட்டுக்கிறோம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் போடுறோம். இப்போ தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்குள்ளே போட்டுக்கலாம். நல்லா ஆற வச்சு அரைச்சிடலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் திரும்ப நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். அந்த கத்திரிக்காய்களை நல்லா தண்ணீரை உதறிட்டு எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நல்லா பெரட்டி பெரட்டி கொடுக்கலாம். முப்பது சதவீத அனல் தான் இருக்கணும், ஏன்னா நல்லா தோல் வெந்து உள்ளார்ந்து வேகணும். இப்போ மூன்றரை நிமிஷத்தில் இது போல் அதனுடைய நிறம் மாறிடுச்சு. வயலட் நிறம் இல்லை, கொஞ்சம் சுருக்கம் கொடுத்துருக்கு. நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்குது. இந்த நேரத்தில் எடுத்து ஒரு பவுலில் தனியாக வச்சுருவோம். இப்போ எண்பது சதவீதம் வெந்து வந்துருச்சு கத்திரிக்காய்கள். நீங்கள் அதிகமாக செய்யும்போது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கூட்டிக்கிங்க. இப்போ அதே எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும் இல்லையா, அதே எண்ணெயிலேயே கடுகு உளுந்து, நான் பத்து பூண்டு முழு பல், வரமிளகாய் நல்லா வதக்கிடுறோம். ஒரு ரெண்டு நிமிஷம். வெந்தயம் வெந்தயம் பொன்னிறம் ஆனோடனே நாலு வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சு போடுறோம். கருவேப்பிலை போடுறோம். நல்லா வதக்கி கொடுக்குறோம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். நல்லா தாராளமாக விடணும், அதனால தான் பேர் எண்ணெய் கத்திரிக்காய். சாம்பார் பொடி, வரமிளகாய் பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு இப்போ நான் ஸ்லோ மோஷனில் காமிக்கிறேன். ரெண்டு பெரட்டு தான் நான் பெரட்டியிருக்கேன். உடனே அந்த புளி தண்ணி கரைச்சி வச்சு வடிகட்டின தண்ணியை ஊற்றிடுவோம். இந்த இடத்துல கருக விட்டுருவீங்கன்னு பயமாக இருந்தால் நீங்கள் சாதாரணமாக இப்போ போட்டுக்கலாம். இப்போ அரைச்ச விழுத போடுறோம் இல்லையா, இப்போ புளி நீர்லேயே நீங்கள் சாம்பார் பொடி, வரமிளகாய் பொடி போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கிறோம். இப்போ கொஞ்சம் ரசம் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ அந்த எண்பது சதவீதம் வெந்த கத்திரிக்காய்களை போடுறோம். ஒரு கலந்து கலந்து கொடுத்து சிம்மில் போட்டுடுறோம். ஒரு மூன்றரை நிமிஷத்தில் எல்லாமா நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். கொஞ்சம் ரெட்டிஷாக உங்களுக்கு அந்த ஷேடு சரியாக விழுவில். ஒரு சுண்டக்காய் அளவு வெல்லம் கண்டிப்பாக போடும்போது அதை ஒரு கச்சலை எடுக்கும். மல்லி இலை போட்டு எடுத்துடுறோம். சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து மாற்றிடுங்க. நல்லா அருமையாக இருக்கும். அந்த கத்திரிக்காய்களை வந்து சாதத்தோடு அப்படியே போடுறோம். ஆனால் கத்திரிக்காயை எடுத்து வச்சிட்றோம். ஏன்னா அது தயிர் சாதத்துக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் வைக்கும்போது நீங்கள் பொரியலோ வறுவலோ கூட்டோ எதுவுமே வைக்க தேவையில்ல. நீங்கள் கத்திரிக்காயை வந்து தயிரோடு சாப்பிட்டுட்டு வெறும் இந்த குழம்பை மட்டும் பிசைஞ்சு சாப்பிடுங்க. இதுக்கு ஒரு அப்பளம் வச்சுக்கலாம். அப்பளமோ இல்லை கூழ் வடகமோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு. ஒரு உறுப்பினருக்கு இத்தனை கத்திரிக்காய்கள் அப்படின்னு நீங்கள் ஒரு எண்ணிக்கை வச்சுக்குங்க. அப்படிங்கும்போது நாலு பேர்த்துக்கும் போது எட்டு கத்திரிக்காய் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா எண்ணெயில் பெரட்டி பெரட்டி எடுக்கணும், எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் ஆகும். இப்போ தேவையான டிப்ஸுக்கு போகலாம்.
வைலட் கலர் கத்திரிக்காய் நமக்கு ருசியை அதிகப்படுத்தி கொடுக்கும். அது போல் சின்ன சின்ன கத்திரிக்காய்களை எடுத்துக்கணும். வெங்காயம் தக்காளி வதக்கி அரைக்கும்போது அதனுடைய பங்கு தான் அதிகமாக இருக்கணும். தேங்காயை அதிகமாக சேர்க்கக்கூடாது. சோம்பு கசகசா கொஞ்சமாக அந்த ஸ்மெல் வந்து டாமினேட் பண்ணக்கூடாது. ஆனால் கண்டிப்பாக அந்த சோம்பும் கசகசாவும் ஒரு அலாதியான ருசியையுமே தரும். சாம்பார் பொடி எண்ணெயில் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி நம்ம புளி தண்ணியை ஊற்றுறோம். அந்த இடத்துல சாம்பார் பொடியை கருக கருக விட்டுட்டிங்கன்னா ருசி அப்படியே கொலாப்ஸ் ஆயிரும். அது கொஞ்சம் மேலே எண்ணெய் தெளிஞ்சு நிற்கிறதுக்காக தான் அந்த எண்ணெய்க்குள்ளே மிளகா பொடியை போட்டு வதக்கிறது எந்த டிஷ்ஷுக்குமே. இல்லை நீங்கள் அதை கருக விட்டுருவீங்க. ஏற்கனவே வெங்காயம் பூண்டு அதெல்லாம் வந்து நல்ல ஒரு வெப்பத்தில் இருக்கும். அப்போ இந்த புரிதல் இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாகவே சாம்பார் பொடி வரமிளகாய் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் காலையில் டிஃபனுக்கு செய்கிறீங்க, சப்பாத்திக்கு நீங்கள் தொட்டு சாப்பிட்டு மத்தியானம் சாதத்துக்கு வச்சுக்கலாம்.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.